உடல் நல்ல வன்மைக்கு, நல்ல ஒரு அழகாகிறதுக்கு, ரொம்ப பளபளப்பாகிறதுக்கு, உடம்புல உள்ள டாக்ஸின்ஸ் எல்லாம் வெளியேற்றுறதுக்கு வந்து இந்த ஆவாரம்பூ கஷாயம் குடிக்கலாம். நீரிழிவு நோய் இருக்கிறவங்க, அதாவது சர்க்கரை வியாதி இருக்கிறவங்க இந்த ஆவாரம்பூவை வந்து டீயாக இந்த பொடி பண்ணி வச்சுருக்குறோம். இதை ஒரு ஸ்பூன் போட்டு தண்ணியில் கொதிக்க வச்சா டீ மாதிரி டிகாஷன் வந்துடும் உங்களுக்கு. தினமும் காலையில் ஒரு வேளை குடிக்கலாம் உங்களுக்கு. அந்த சுகர் வந்து கண்ட்ரோலில் வரும் உங்களுக்கு. கரும்புள்ளிகள் வந்திருக்கும் உங்களுக்கு. இந்த கழுத்தில் செயின் போடும்போதெல்லாம் வந்து இந்த கரும்புள்ளிகள் வரும். அதில் வந்து இதில் கூட அந்த பாலை சேர்த்து அப்ளை பண்ணிட்டே வந்தீங்கன்னா அந்த கரும்புள்ளிகள் வந்து மறைஞ்சிரும் உங்களுக்கு. ஆவாரம்பூவோட இலை இருக்கு இல்லையா, அந்த இலையை பறித்து அதை வந்து அந்த சுகர் பேஷண்ட் வந்து குழி புண்ணு இருக்கும் உங்களுக்கு. அந்த புண்ணுலெல்லாம் ரெகுலராக போட்டுகிட்டே வந்தாங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த புண் வந்து மறைஞ்சி சீக்கிரம் ஆறிடும் உங்களுக்கு. நலமுடன் வாழ்வோம் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன இதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம தாராளமாக சாதாரணமாக பார்க்கக்கூடிய ஆவாரம்பூ, ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி உண்டு உங்களுக்கு, கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த ஆவாரம்பூ நம்ம ஊரில் எல்லா காடுகள்லேயும் நம்ம கிடைக்கக்கூடிய இந்த ஆவாரம்பூ வந்து ஒரு ஆவாரம்பூ வந்து ஒரு சமூலம், ஒரு காயகல்ப மூலிகை. சமூலம்னா என்னென்னா, அந்த ஆவாரம்பூவோட பூ, இலை, தண்டு, வேர், அதனுடைய பிசின் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப மருத்துவ குணம் உள்ளது உங்களுக்கு. நம்ம ஏற்கனவே இந்த வீடியோவில் சொல்லியிருந்தோம், இந்த பெட் யூரினேஷன் ஆனவங்களுக்கு வந்து இந்த ஆவாரம்பூவை யூஸ் பண்ணால் அந்த யூரினேஷன் ப்ராப்ளம் சரியாயிரும்னு சொல்லிட்டு நிறைய நேயர்கள் ஃபோன் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நாங்கள் 10 வருஷம் 20 வருஷமாக இந்த பிரச்சனையை வச்சு ஃபேஸ் பண்ணிகிட்ருக்குறோம், எங்களால் அது சால்வ் பண்ண முடியலன்னாங்க. அந்த பெட் யூரினேஷனுக்கு வந்து அந்த ப்ளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ரொம்ப சிம்பிளாக வந்து அந்த இதை வந்து சால்வ் பண்ணி கொடுத்தோம். அதே போல் இந்த ஆவாரம்பூ வந்து எது எதுக்கெலாம் யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னால், உடல் நல்ல வன்மைக்கு, நல்ல ஒரு அழகாகிறதுக்கு, ரொம்ப பளபளப்பாகிறதுக்கு, உடம்புல உள்ள டாக்ஸின்ஸ் எல்லாம் வெளியேற்றுறதுக்கு வந்து இந்த ஆவாரம்பூ கஷாயம் குடிக்கலாம். நீரிழிவு நோய் இருக்கிறவங்க, அதாவது சர்க்கரை வியாதி இருக்கிறவங்க இந்த ஆவாரம்பூவை வந்து டீயாக இந்த பொடி பண்ணி வச்சுருக்குறோம். இதை ஒரு ஸ்பூன் போட்டு தண்ணியில் கொதிக்க வச்சா டீ மாதிரி டிகாஷன் வந்துடும் உங்களுக்கு. தினமும் காலையில் ஒரு வேளை குடிக்கலாம் உங்களுக்கு. அந்த சுகர் வந்து கண்ட்ரோலில் வரும் உங்களுக்கு. இதை வந்து இது கூட இந்த பால் சேர்த்து, இந்த பூவோட பால் சேர்த்து ஃபேஸ் மாஸ்க், இந்த பெண்கள் வந்து இந்த ஃபேஸ் மாஸ்க் பப்பாளி பழம் இதெல்லாம் வச்சு பண்ணுறாங்க இல்லையா, அதே போல் இந்த ஆவாரம் பூவை வச்சு பண்ணாங்கன்னா இந்த கரும்புள்ளிகள் வந்திருக்கும் உங்களுக்கு. இந்த கழுத்தில் செயின் போடும்போதெல்லாம் வந்து இந்த கரும்புள்ளிகள் வரும். அதில் வந்து இதில் கூட அந்த பாலை சேர்த்து அப்ளை பண்ணிட்டே வந்தீங்கன்னா அந்த கரும்புள்ளிகள் வந்து மறைஞ்சிரும் உங்களுக்கு. உடம்புல உள்ள வந்து கெட்ட நீர்களை வந்து இது வந்து வெளியேற்றும். பெண்களுக்கு முக்கியமாக வந்து இந்த வெள்ளைப்படுதல், இந்த வெட்டை நோய், இந்த மாதிரி பிரச்சனைகள், இர்ரெகுலர் பீரியடு, மென்சஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, ஒரு 3 நாளைக்கு மேலே இருக்கிறவங்கெல்லாம் வந்து அந்த டைமில் வந்து இந்த ஆவாரம்பூவை சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த ஒரு 5 நாள் இருக்கக்கூடிய இதெல்லாம் வந்து 2 நாள் 3 நாள்லேயே கரெக்டாகி வந்து நார்மலைஸ் ஆகிடும் உங்களுக்கு. என்னுடைய ஆவாரம்பூவோட இலை இருக்கு இல்லையா, அந்த இலையை பறித்து அதை வந்து அந்த சுகர் பேஷண்ட் வந்து அந்த குழி புண்ணு இருக்கும் உங்களுக்கு, அந்த புண்ணுலெல்லாம் ரெகுலராக போட்டுகிட்டே வந்தாங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த புண் வந்து மறைஞ்சி சீக்கிரம் ஆறிடும் உங்களுக்கு. சரிங்களா? ஸோ அதே போல் அந்த பட்டை, அந்த பிசின் இதெல்லாம் வந்து நம்மளுடைய மருத்துவத்துக்கு வந்து ரொம்ப அதிகமாக பயன்படுது. ஆவாரம்பூ வந்து சாதாரணமாக நம்ம ஏரியாலே கிடைக்கும், நீங்கள் நேரிலே பறிக்கலாம். இதை வந்து பூ ஃப்ரெஷ்ஷாக கிடைச்சா இதை வந்து கூட்டு வச்சும் சாப்பிட்லாம். நான் ஒரு புக்கு சொன்னேன் இல்லையா, அந்த புக்கிலே வந்து ஏகப்பட்ட இது போட்டிருக்காங்க. இந்த ஆவாரம்பூ வந்து எப்படி கூட்டு வச்சு சாப்பிட்றது, எப்படி வந்து ஒரு சட்னி பண்ணுறதுங்கிறதெல்லாம் இருக்குது. இதை பொடியாக கஷாயமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இதை சமையலுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், ஃப்ரெஷ்ஷாகவும் கிடைக்கும். நீங்கள் வெளியேயும் மிக குறைந்த விலையில், சரிங்களா, நம்ம கூட கையில் கிடைக்கக்கூடிய ஒரு சாதாரண ஒரு பூவை வச்சு மிகப்பெரிய நோய்கள், ஒரு தொடர்ந்த ஒரு நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து இந்த ஆவாரம்பூ ஒரு இறைவன் கொடுத்த ஒரு வரப்பிரசாதமாக தான் நாங்கள் நினைக்கிறோம். இந்த சித்த மருத்துவத்தில் எல்லாரும் சாப்பிட்டு பயன்பெறுவதற்கு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். வணக்கம்.